Newspicksindia channel நேயர்களுக்கு வணக்கம். ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எம்ஜிஆரும் ஜானகி அம்மையாரும் எப்படி ஒருவருக்கொருவர் திரைப்படத்துறையிலும் அரசியலையும் தாண்டி அன்புமிக்க இணையர்களாக இறுதி வரை வாழ்ந்தார்கள் என்பதை பார்த்தோம். அது ஒரு புறம் இருக்க, தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சராக திகழ்ந்த ஜானகி அம்மையார்
உங்கள் அனைவரின் அன்பாலும் ஆசியாலும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பு ஏற்றுள்ளேன்.
பிறப்பு வரலாற்றையும் அவரது திரைப்பட அனுபவங்களையும் சுருக்கமாக ஒரு முன்னோட்டமாக இந்த காணொளியில் பார்ப்போம். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் திருவாங்கூர் சமஸ்தானத்தின் கீழ் இருந்த வைக்கம் என்னும் ஊரில் பிறந்தவர் ஜானகி அம்மையார். அவரது தாயாரின் பெயர் நாராயணி. கேரளாவில் தாயின் பெயரை முன் எழுத்தாக எடுத்துக்கொள்ளும் வழக்கம் இன்றளவும் இருந்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தன் தாயாரின் பெயரையும் ஊரின் பெயரையும் இனிஷியலாக கொண்டு v.n. Janaki என தன் பெயரை அமைத்துக் கொண்டார். ஜானகி அம்மா தன் தந்தை ராஜகோபால் அவர்களிடம் மிகுந்த அன்பு மிக்கவராக இருந்தார். சிறுவயதில் தனது தந்தையாகவும் வழிகாட்டியாகவும் இருந்த ராஜகோபால் அவர்கள் மூலமாக திரைப்படங்களில் நடிக்கும் வாய்ப்பையும் பெற்றார். அப்போது தன் தந்தையுடன் தஞ்சாவூரில் ஜானகி அம்மையார் வசித்து வந்தார். அவரது தந்தையான ராஜகோபால் அக்காலத்தில் புகழ்பெற்ற திரைப்பட பாடல் ஆசிரியராக இருந்த பாபநாசம் சிவன் அவர்களின் சகோதரர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜானகி அம்மையாரின் தந்தையாராகிய ராஜகோபால் தன் சகோதரரைப் போல பாடல் எழுதலாம் என்று சென்னைக்கு இடம்பெயர்ந்தார். அப்போது பாபநாசம் சிவனுடன் நட்பாக இருந்த இயக்குனர் கே. சுப்பிரமணியம் உடனான நட்பு கிடைக்க அவரின் சொந்தமான நாடகக் குழுவில் தன் மகள் ஜானகிக்கு நடிப்பு மற்றும் நடன பயிற்சிகளை கற்கும்படி அதில் சேர்த்து இடம்பெற செய்தார். அப்படிதான் 1937ஆம் ஆண்டு கே. சுப்பிரமணியம் அவர்களின் இயக்கத்தில் தயாரான இன்பசாகரன் படத்தில் முதன் முதலாக நடனமாட வாய்ப்பு பெற்றார் ஜானகி அம்மையார். அப்போது அவருக்கு வயது 13. அந்த காலகட்டத்தில் இயக்குனர் சுப்பிரமணியம் மற்றும் அவர்கள் துணைவியார் எஸ்.டி. சுப்புலட்சுமி ஆகிய இருவரும் தாங்கள் நடத்தி வந்த நடன கலா சேவா குழுவில் ஜானகி அம்மையாருக்கு நடன பயிற்சி அளித்ததுடன் அவர் சினிமாவில் நடிக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் நடிப்பதற்கான படங்களை தேர்ந்தெடுக்கும் பணியையும் மேற்கொண்டு இருவருமே அவரது வாழ்வில் முக்கிய பங்காற்றினார்கள். அந்த வகையில் 1947 வெளியான ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ செந்தாமணி படம் ஜானகி அம்மையார் மீது மக்களிடையே பெரும் அபிமானத்தை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து இந்தியாவெங்கும் மாபெரும் வரவேற்பை பெற்ற சந்திரலேகா படத்தில் ஒரு பழங்குடியின பெண்ணாக ஜானகி அம்மையார் பங்கேற்று நடனமாடியிருந்தார். அடுத்ததாக 1948இல் லக்ஷ்மிகாந்தன் கொலை வழக்கில் சிறை சென்று விடுதலையான தியாகராஜ பாகவதரின் சொந்த தயாரிப்பில் உருவான ராஜமுக்தி என்னும் படத்தின் நாயகிகளில் ஒருவராக ஜானகி அம்மையார் இடம் பிடித்து தன் அபாரமான நடிப்பை வெளிப்படுத்தினார். அதற்கான படப்பிடிப்பின் போதுதான் முதன் முதலாக எம்ஜிஆரை ஜானகி அம்மையார் சந்திக்கிறார். தொடர்ந்து திரைப்பட ஒப்பந்தங்களில் வளர்ந்து வரும் நாயகியாக உருவான ஜானகி அம்மையார் மோகினி என்னும் திரைப்படத்தில் எம்ஜிஆர் உடனும் அண்ணா கதைவசனம் எழுதிய வேலைக்காரியில் KR Ramasamy உடனும் ஜோடி சேர்ந்து நடித்த அவ்விரு படங்களின் வெற்றி ஜானகி அம்மையாரின் புகழை பன்மடங்கு உயர்த்தியது. மோகினி திரைப்படத்தில் எம்ஜிஆருடன் நடித்துக் கொண்டிருக்கும் போது எம்ஜிஆரின் இரண்டாவது மனைவியான சதானந்தவதி படுத்த படுக்கையாக இருந்தார். 1950இல் எம்ஜிஆரும் ஜானகி அம்மையாரும் மருதநாட்டு இளவரசியில் இணைந்து நடிக்கிறார்கள். அப்போதே இவர்கள் இருவருக்குள்ளும் ஒருவர் எதிர்காலம் பற்றி இன்னொருவர் கவலைப்படும் மனப்பாங்கு இருந்தது. நீண்ட நாள் காத்திருப்பிற்கு பின் வெளியான மருதநாட்டு இளவரசியின் வெற்றி எம்ஜிஆரின் முக்கியத்துவத்தையும் அவர் புகழ் பெறவும் ஆன ஆதார காரணமாக இருந்தது. அப்போது லைலா மஜ்னு, தேவகி சந்திரிகா என்னும் மலையாள திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்தார் ஜானகி அம்மையார். அதன் பிறகு எம்ஜிஆர், கருணாநிதி, பத்திரிகையாளர் ராஜாராம் மற்றும் ஜானகி அம்மையார் இவர்கள் அனைவரும் இணைந்து தயாரித்த நாம் படத்தில் அவர் கதாநாயகியாக தோன்றினார். அதுவே ஜானகி அம்மையாரின் கடைசி படமாகவும் வெளிவந்தது. அவரது மிக சிறந்த படங்களான வேலைக்காரி, தேவகி போன்ற படங்களில் சோக காட்சிகள் அதிகம் என்ற போதும் வாழ்க்கையை எதிர்கொள்ளும் சூழல்களில் அவர் நடித்த பாத்திரங்களில் செழிப்பு மற்றும் அவரது பாவனைகளில் ஒரு செவ்வியல் பழங்கதை பாங்குகள் இழையோடுவதை நாம் இப்போதும் பார்த்து மகிழலாம். மருதநாட்டு இளவரசியில் அடையாளத்தை தொலைத்த இளவரசனை காதலிக்கும் பாத்திரம். அங்கே தான் ஒரு இளவரசி என்பதை காட்டிக்கொள்ள விரும்பாத சூழலிலும் கூட அவரது பாவனைகளில் நாட்டுப்புற தன்மையான அஞ்சாமையும் அபூர்வமான மேன்மை குணங்களையும் நாம் உணர முடியும். சிறுமியாக இருக்கும் காலத்திலேயே ஜானகி அம்மாள் தனக்கு தேவையானவற்றை பெறுவதில் புத்திசாலித்தனமாகவும் சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் இருப்பார். அவர்கள் குடியிருந்த தெருவில் இலந்தை பழம் விற்று கொண்டு போகும். அப்போது அவரிடம் கையில் காசு இருக்காது, யாரிடமும் கேட்கவும் பிடிக்காது. ஆனால் அதை வாங்கி தின்றாக வேண்டும். அதை பெறுவதற்காக ஒரு சின்ன சாதுரியம் செய்வார். வீட்டுக்குள் ஓடி போய் அரிசி பானைக்குள் கைகளை விட்டு கொஞ்சம் அரிசியை அள்ளி கொண்டு வந்து இலந்த பழம் விற்பவர்களிடம் கொடுத்து, அந்த பழத்தை வாங்கி கொண்டு சென்று விடுவார். அக்காலத்தில் அப்படியான பண்டமாற்று முறை இருந்தது. அப்படி வாங்கி வந்த இலந்த பழத்தை கூட அக்கம் பக்கத்தில் உள்ள தனது விளையாட்டு தோழர்களுடனும் கேட்பவர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்துவிட்டு பிறகுதான் அதை உண்ணுவாராம். அத்தகைய பகிர்ந்து உண்ணும் பழக்கம், குழந்தைகளோடு இருக்கும் சிறுமித்தனம் யாவும் ராமாபுரம் தோட்டத்தில் அவர் இருக்கும்போது கடைசி வரை அவருடன் இருந்தது. பொதுவாகவே ஜானகி அம்மையாரின் நடிப்பில் எதிராளியை மிஞ்சிவிடும் வேகம் தென்படும். அது ஆணவமாக, அகங்காரமாக, கர்வமாக, பெருமிதமாக கருதப்படுவதற்கான குணாதிசயம் என அப்போது பல விமர்சகர்களால் பேசப்பட்டன. அத்தகைய கம்பீரத்தின் அடிப்படையிலேயே அவர் ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி திரைப்படத்தில் இளவரசியாக தோன்றுவதற்கு காரணியாக அமைந்தது. அதில் இடம்பெற்ற சிந்தாமணி தனது அறிவிலும் புத்திசாலித்தனத்திலும் ஆற்றலிலும் சிறந்தவள் என்ற பெருமிதம் நிரம்பியவள். அந்த வகையில் தான் கேட்கும் 3 கேள்விகளுக்கும் பதில் அளிப்பவரே எனக்கு வாழ்க்கை துணையாக முடியும் என்றும், அப்படி பதில் அளிக்காதவரின் தலை பறிபோகும் என்று உத்தரவிடுமாறு தனது தந்தைக்கு சொல்லும் இடம் ஜானகி அம்மாவின் நடிப்பிற்கு ஒரு சோறு பதம் எனும் அளவில் அமைந்தது. ஜானகி அம்மையாரின் கம்பீரத்தைக் கண்ட திரு கே. சுப்பிரமணியம் அவர்கள் தன்னுடைய நாடகத்தில் ஜானகி அம்மையாருக்கு ஆண் வேடம் அணிந்த முருகன் பாத்திரத்தில் நடிக்க அவரை பயன்படுத்தி கொண்டதும் நடந்தது. தோட்டத்து அம்மா என்று புகழப்பட்ட ஜானகி அம்மையாருக்கு tamil, ஆங்கிலம் உட்பட பல மொழிகள் சரளமாக தெரியும் என்பது ஒரு முக்கியமான விஷயம். பிற்காலத்தில் டெசர்ட் ஃப்ளவர் என்கிற ஒரு ஆப்பிரிக்கா சினிமா வந்தது. அதில் ஒரு ஆப்பிரிக்க இன சிறுமி இனக்குழு சடங்குகளுக்கு தன்னை ஒப்பு கொடுக்காமல் தப்பித்து சென்று பிற்காலத்தில் உலகத்தின் தலைசிறந்த ஒரு கருப்பு மாடலாக அழகியாக விளங்குவார். சாதாரண குடும்பத்தில் பிறந்தாலும் ஜானகி அம்மையார் பிற்காலத்தில் அப்படி ஒரு மிக சிறந்த நடிப்பாற்றல் மற்றும் நடன கலைகளிலும் சிறந்து விளங்கி ஒரு கட்டத்தில் நாடாளும் தலைமையை பெறுகிறார் எனில் அவரும் ஒரு சிறந்த நட்சத்திரம்தானே. அப்படியானவர் எம்ஜிஆர் அவர்களுடன் இணையராக வாழ்ந்த காலத்திற்கு பிறகும் கூட இறுதி வரை தன் முகத்தில் ஒரு அமைதியை அவர் தேக்கி வைத்துக் கொண்டிருந்தார். அது அரசியல் அற்ற கலை சார்ந்த ஜானகி என்னும் உன்னத பெண்மணியின் தோற்றம் என்பதுதான் அவரை அறிந்தவர்களுக்கு அவர் விட்டு சென்றிருக்கும் குணாதிசயம். அத்தகைய பண்புமிக்க அவரை பற்றிய இன்னும் பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளோடு பதிவுகளோடு அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். ஜானகி அம்மா பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicksindia சேனலோடு, ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.